இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது திண்டுக்கல் அறிவுத்திருக்கோயில் பக்கத்துலங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து E B colony E B colony R M colony, Arivuthirukkoil பக்கத்தில் ஒரு நார்மல் பட்ஜெட்டில் ஒரு எழுபது லட்ச ரூபாக்குள்ளே வீடு கேட்பாங்க. எழுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் அங்கே வீடெல்லாம் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட புது வீடு ஒரு மூணு வீடு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு வந்து விலைக்கு வந்திருக்கு. மொத்தம் மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு சதுரடி இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது சதுரடி ஒரு வீடாகவும், ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுரடியும், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சதுரடி இடத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது சதுரடியும், மொத்தம் மூணு பெட் வீடு பக்கத்தில் பக்கத்திலங்க. டியூப்ளக்ஸ் ஹவுஸ், வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி வந்துடும். அந்த மாதிரி ஒரு வீடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் நேரம் கிடைக்கும்போது பார்த்துக்கலாம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திருக்கோயிலுக்கு பேக் சைடு மேற்கு பார்த்த இடத்துல கிழக்கு ராஜநிலை, சாரி மேற்கு பார்த்த இடத்துல வடக்கு ராஜநிலை திருப்பி வச்சு பிளான் பண்ணி அழகாக நம்மளுக்கு மூணு பெட்ரூம் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த வீடை பிளான் பண்ணியிருக்காங்க. விலை வந்து ஒரு வீடு அறுபத்தி மூணு லட்சம், ரெண்டு வீடு வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில். டியூப்ளக்ஸ் ஹவுஸ், வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி வந்துடும். Cupboard work, fan, fitting, lighting எல்லாமே அவங்க போட்டு கொடுத்துட்றாங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவிலே இப்போ அறுபது அறுபத்தி கோயில்னா இந்த ஒரு வீடாக தான் இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே போய் மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கார் பார்க்கிங் சைஸ் வந்து நம்மளுக்கு இது டெட் அண்ட் ஏரியாங்க. வாசப்படி நம்மளுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு கிடச்சிருது. காரை ஏற்றி உள்ளே நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் நம்மளுக்கு தனியாகவே வச்சு கொடுத்துட்றாங்க. சம்புக்கு லைனும் நம்மளுக்கு எல்லாம் ப்ராப்பராகவே அவங்க லைன் இழுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்தா தெரியும். வீட்டுப்படி மாடிப்படிக்கு உள்ள ராஜநிலையை தொடறதுக்கு முன்னாடி நம்ம சிட் அவுட் ஏரியா நம்மளுக்கு இரும்பு கேட்டில் போட்டு கொடுத்துட்றாங்க. வீட்டோட ராஜநிலை வந்து நம்மளுக்கு நடுவில் நம்மளுக்கு வடக்கு திசையில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹால் நம்மளுக்கு எட்டுக்கு நம்மளுக்கு பதினாறுங்கிற சைஸில் நம்மளுக்கு கிச்சன் வித் டைனிங் ஹால் நம்மளுக்கு அக்னிமுலையில் கிடச்சிருது. அதே மாதிரி அந்த இடத்துல நம்மளுக்கு போர் வந்து நம்மளுக்கு டைனிங் ஹாலுக்கு கீழே பக்கத்தில் வந்துடும். ஏன்னா வாஸ்து பிரகாரம் இந்த இடத்துக்கு தான் நம்மளுக்கு வர்ற பிளானிங்கில் இருக்கிறனால வேறு வழி இல்லை, அங்கே தான் கொடுத்தாகணும்.
லொக்கேஷன் வந்து அறிவுத்திருக்கோயில் பேக் சைடு. லக்ஸரியான ஏரியா தான். இங்கெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போய்க்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வீடை பார்க்குறோம். கோயில் வந்து கொஞ்சம் பார்க்குற தூரத்தில் தான், நடந்து போய்க்கலாம். வடமலையான் வேலை பார்க்குறவங்க, வடமலையான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடு செட் ஆகும். கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ரெண்டு பெட்ரூமு, மாடுலர் கிச்சனோடு வந்துடுது. போர் வந்து டைனிங் ஹாலில் கிடச்சிரும். வீட்டோட ராஜநிலை தேக்கு, உட்டன் ஒர்க் பூராமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமுக்கு இங்கே ஒரு இடம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து உட்டன் ஒர்க்கு எல்லாமே போட்டு கொடுத்துட்றாங்க. இது வந்து நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது இங்கனக்குள்ள பத்துக்கு பதினொன்று. அட்டாச்சு பாத்ரூம் வந்து கீழே வந்து நம்மளுக்கு ஒன்று வந்துடுது. வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க கீழே. மொத்தம் மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. அறுபத்தி மூணு லட்சம், அறுபத்தஞ்சு லட்சம் ரெண்டு வீடுன்னு பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்னிச்சர் ஒர்க்கு எல்லாமே போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மாடிப்படியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு நம்மளுக்கு அவங்க மாடியில் வந்து நம்மளுக்கு மேலே வந்து காங்கிரீட் போட்டு நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சேஃபாக தான் இருக்குது. மாடிக்கு பொறுத்த வரைக்கும் சேஃப்டி கேட்டு போட்டுடுறாங்க. ஏன்னா பக்கத்து பக்கத்து வீடு ஒன்றா இருக்கனால நம்மளுக்கு சேஃப்டி கேட்டும் பக்கத்தில் வந்துடுது. இது வந்து கீழே இருக்க ஃப்ளோர், கீழ் ஃப்ளோரு. மாடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹை ரூஃப் கொடுக்காம டா ஏழு அடிக்கே நம்மளுக்கு ரூஃப் அடைச்சிட்றாங்க. ஏரியா வந்து சூப்பராக பசுமையாக இருக்குது. இது வந்து மாடியில் இருக்கும். அம்மா இந்த வீடு வந்து அறுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்கம்மா. அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தஞ்சு லட்சம். வீட்டில் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்கம்மா. அறுபத்தி மூணுக்கு ஒரு வீடு இருக்குது, அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு வீடு இருக்குது. இந்த வீட்டு cupboard work, fan, fitting, lighting எல்லாமே போட்டு கொடுத்துட்றாங்க. மொத்த பட்ஜெட் வந்து அறுபத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு வீடும், ஒரு வீடு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வீடு இருக்குது. லோ ப்ராசஸ் இந்த வீட்டுக்கு நம்ம பண்ணிடலாம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து மாடியில். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினேழுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினேழு. இதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் நம்ம வெளியில் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பெருசாக வந்திருக்கு. ஏன்னா கீழே வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கிறனால மாடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நிறையாவே ஃபெசிலிட்டி கிடச்சிருது.
இதுவும் நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இது போதும் நம்மளுக்கு ஒரு ஃபேமிலிக்கு வந்து இந்த இடம் வந்து நம்மளுக்கு போதும். ஏன்னா அவ்வளோ பெருசாக வந்திருக்கு. மேலே மாடியில் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம், பதினொன்றுக்கு பதினேழு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மா முன்பணம் வந்து நீங்கள் உங்களுக்கு லோன் ரெடி பண்ணுவோம், நீங்கள் முன்பணம் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். முன்பணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. அது ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா வெறும் ஐம்பதனாயிரம் ரூபாயா? நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, உங்கள் லோன் எலிஜிபிள் பண்ணுறேன், வீடை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்படி பணம் தரப்போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். வீட்டை விளக்க ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க, ப்ரைமர் அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு கலர் மட்டும் கொடுக்கணும். அது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டி வச்சுருக்காங்க, பட்டி வச்சு தேய்ச்சிருக்காங்க, இன்னும் ப்ரைமரி அடிக்கலை. கலரு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மாற்றிக்கலாம். ரெண்டுமே பெரிய மாஸ்டர் பெட்ரூம், மேலே கீழே ஒரு சின்னது. இது வந்து போர்ட்டிகோ வியூஸு. இது வந்து மோ போர்ட்டிகோ அழகாக சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இது வடமலையானு ஹாஸ்பிட்டல். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வடமலையானு ஹாஸ்பிட்டல். அதுதான் அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப பக்கம். கலெக்டரேட்டை பொறுத்த வரைக்கும் அந்த டவர் இருக்குல்ல, டவர் ஏரியாவுக்கு பின்புறம் அது. அங்கே வந்து நம்மளுக்கு அஞ்சனி ரவுண்டானா. லொக்கேஷன் வந்து அறிவுத்திருக்கோயில் பே பின்புறம். லோன் போட்டுக்கலாம், லோனை பற்றி பிரச்சனை இல்லை. மாடியை பொறுத்த வரைக்கும் வெறும் இதுக்கு மேலே மொட்டை மாடி தான், தண்ணி தொட்டி மட்டும் வச்சுருக்காங்க. விலை வந்து மார்ஜின், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் விலை வந்து மார்ஜின் கிடையாது, விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் சேனலுக்கு கால் பண்ணிட்டு வாங்க, இந்த வீடை வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே அதே மாதிரி உங்கள்கிட்ட வீடு, இடம், தோட்டம் எது விற்பனைக்கு இருந்துச்சுன்னா அதை நம்ம சேனலுக்கு நீங்கள் அனுப்பலாம். அதை குறுகிய காலத்தில் வாட்ஸ்அப்பில் ஒரு அறுபது நாளுக்குள்ளே நாங்கள் விற்று தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வீட்டோட இடம், தோட்டத்தோட இடம், வீடு, இது எதாக இருந்தாலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புனா போதும். நம்ம சேனல்லையே அப் அப்லோட் பண்ணி குறுகிய காலத்தில் விற்று தரோம். ஏன்னா ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கவங்க நம்மக்கிட்ட வாங்க, நாங்களே அதை விற்று தந்துடுறோம். விற்று தந்துட்டு உங்களுக்கு நாங்களே வீடு வாங்கி கொடுத்துட்றோம். இந்த வீடியோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும், வெளிநாட்டில் வசிக்கின்ற தமிழ் பேசும் நல் உறவுகளுக்கும், எங்கள் சேனலுக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் ஒரு தடவை நன்றி, இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களோட ஆதரவுனால தான் இந்த சேனல் இவ்வளோ தூரம் பிரமிப்பாக போய்க்கிட்டு இருக்குது. அதனால் உங்கள் ஆதரவு எனக்கு மென்மேலும் வேணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடு வேணான்னா சப்ஸ்கிரைபர் பண்ண வேணாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடு இல்லாத வீட்டோட குறை வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது அதோட அருமை தெரியும், சொந்த வீட்டோட அருமை. அந்த ஏன்னா நாங்கள் சொந்த வீட்டில் இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கும்போது தான் எங்களுக்கு அதோட அருமை தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது எங்கள் மூலியமாக உங்களுக்கு வீடு வாங்கி தரதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அப்படி இருக்கும்போது எங்களை நம்பி வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக வீடு வாங்கி தரதில் நாங்கள் ஒரு குறிக்கோளாகவே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை எல்லோரும் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மற்றும் இன்னொரு நன்றியை தெரிவித்து உங்களது விடைபெறுகிறோம். இது லோ பட்ஜெட் ஹோம் சேல் திண்டுக்கல். நன்றி, வணக்கம்.